வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல எப்போதும் போல saree தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்ப வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற saree எல்லாமே Samuthrika Vasthrakala type bridal met saree தான். இந்த சாரியோட மெட்டீரியல் வந்து silk saree, silk. அந்த சில்க் வந்து பிரைடல் சில்க்னு சொல்லுவாங்க. அந்த சில்க்ல தான் பண்ணியிருக்காங்க இந்த saree. இந்த சாரியில பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு, அதே மாதிரி நிறைய டிசைன் இருக்கு. அதை நீங்க போக போக பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கும் இந்த saree எல்லாமே. இதோட கலர் கலரும் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. லைட் கலர், டார்க் கலர், எல்லா பாடி ஸ்கின் உள்ளவங்களும் யூஸ் பண்ற மாதிரியான எல்லா கலருமே இதுல கிடைக்கும். இந்த சாரியில வந்து ஃபுல்லா ஜரி வீவிங் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஜரி வீவிங் வந்து மூணு கலர்ல இருக்கும். கோல்டு, சில்வர், காப்பர், மூணு கலர்ல ஏதாவது ஒரு கலர்ல இருக்கும். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த saree with பிளவுஸோட வருது. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்கோட வரும். ஷிப்பிங் அதிகம் கிடையாது, ரொம்ப கம்மி தான், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இந்த சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் வேணும், இந்த சாரியை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும், அதே மாதிரி இந்த சாரியில எத்தனை கலெக்ஷன் இருக்கு எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அதே நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். இந்த சாரியில நீங்க ஒரு ஒரு டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அதே மாதிரி கலருமே சூப்பரா இருக்கும். செல்ஃப் கலர் பார்டரும் இருக்கும், கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த saree பாத்தீங்கன்னா இது செல்ஃப் பார்டர் தான், அதே கலர்ல தான் பார்டர் இருக்கும். அதுல வந்து காப்பர் வீவிங் கொடுத்துருக்காங்க. இது கான்ட்ராஸ்ட் கலர். இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதாவது லைட் கிரீனும் எல்லோ மிக்சிங்ல வரும், டபுள் ஷேட்ல வரும். அதே மாதிரிதான் இதுவுமே. இது வந்து செல்ஃப் தான். இது எல்லாமே வந்து டபுள் ஷேடுல மிக்ஸ் ஆகி வர்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர் தெரியும், பாக்குறதுக்கு நல்லா இருக்கும், கொஞ்சம் புதுசாவும் இருக்கும். அதாவது யார்கிட்டயுமே இல்லாத ஒரு saree நம்ம கிட்ட இருக்கும்போது கண்டிப்பா நம்ம எல்லாருக்கிட்டே இதை சொல்லுவோம், இந்த saree என்கிட்ட மட்டும் தான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த saree மாதிரியான நிறைய சாரியோட வீடியோ நம்ம இதுல போட முடியல, அதுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கோம். அதுல நீங்க ஜாயின் பண்ணதா இருந்தா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னா டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்துட்டு.